திமுகவின் கடைசி அஸ்திரமும் கைவிட்டது. என்ன நடக்கிறது பொள்ளாச்சியில்? தமிழகத்தில் 2024 மக்களவைத் தேர்தல் களம் 39 தொகுதிகளிலும் விறுவிறுப்புக்கு பஞ்சமின்றி சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் திமுக, பாஜக, அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் சூறாவளி பரப்புரையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்கள் தொகுதி மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்பது குறித்தும், ஏற்கனவே இருந்த கட்சிகளின் எம்பிக்கள் மக்களை கண்டுகொள்ளாமல் தொகுதி பக்கம் வராமல் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றாமல் போனது குறித்தும் பரப்புரை செய்து வருகின்றனர். அந்த வகையில் கொங்கு மண்டலமான கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தொகுதி பாஜக வேட்பாளர் vasantharajan தன் தொகுதி மக்களுக்கான தேவைகள் என்ன என்பது குறித்து அறிந்து அவை அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றித் தரப்படும் என தொகுதி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து வருகிறார். முக்கியமாக மற்ற தொகுதி வேட்பாளர்களை காட்டிலும் மக்களிடம் இவரின் அணுகுமுறை வித்தியாசமாக உள்ளது என்றே சொல்லலாம். முதலில் பொள்ளாச்சியில் பிரதான தொழிலாக இருப்பது விவசாயம். விவசாயத்திற்கு முக்கியமானவர்கள் விவசாயிகள். அவர்களை அழைத்து அவர்களையே கேள்விகளை கேட்க வைத்து பதிலையும் விளக்கத்தையும் கொடுத்து வருகிறார். அந்த வகையில் பொள்ளாச்சியில் தென்னை நார் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும் என தென்னை நார் உற்பத்தியாளர்களிடம் பாஜக வேட்பாளர் vasantharajan வாக்குறுதியளித்திருக்கிறார். எப்போதும் இல்லாத வகையில் தேங்காய் விலை மிகவும் சரிந்திருக்கிறது. தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தென்னை சார்ந்த பொருட்களின் விலையும் குறைந்து விட்டது. இதனால் தென்னை சார்ந்த முக்கிய தொழில்களை நம்பியிருக்கும் பொள்ளாச்சி பகுதி மக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பொள்ளாச்சி பகுதியில் இருந்துதான் இந்தியாவிலேயே அதிக அளவு தென்னை நார் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆண்டுக்கு 5000 கோடிக்கு மேல் ஏற்றுமதி நடைபெறுகிறது. தற்போது பல்வேறு பிரச்சனைகளால் தென்னை நார் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தான் வெற்றி பெற்றவுடன் தென்னை நார் உற்பத்தி தொழிலுக்கு ஆதரவாக செயல்படுவேன் என்றும், தென்னை நார் ஆராய்ச்சி மையம் பொள்ளாச்சியில் அமைக்கப்படும் என்றும், கயிறு வாரிய மண்டல அலுவலகத்தை சொந்த கட்டிடத்தில் அமைத்து இந்த தொழிலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என vasantharajan உறுதியளித்திருக்கிறார். இப்படி விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு முன்னுரிமை அளித்து வாழ்வாதாரமின்றி முடங்கி போன விவசாயிகளின் வாழ்க்கையை மிளிரச் செய்வேன் என பாஜக வேட்பாளர் vasantharajan நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இதுபோன்று எந்த ஒரு கட்சி வேட்பாளரும் இப்படி தேர்தல் பரப்புரை செய்ததில்லை என கூறுகின்றனர் பொள்ளாச்சி மக்கள். மற்ற கட்சி வேட்பாளர்களை காட்டிலும் இவரின் மீதான நம்பிக்கை அதிகரித்து வருவது பாஜகவுக்கு கிடைத்த வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது.
வணக்கம். பொள்ளாச்சி பாராளுமன்ற பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் வேட்பாளர் vasantharajan. இந்த பொள்ளாச்சின்றது ஒரு காலத்தில் தென்னை விவசாயிகளை மட்டுமே நம்பியிருந்த ஒரு பகுதியாக இருந்துச்சு. பொருளாதாரம் தென்னை விவசாயத்தை மையமாக இருந்துச்சு. காலப்போக்கிலே வேல்யூ அடிஷன் தான் விவசாயிகளுக்கோட வாழ்வாதாரத்தை பெருக்க முடியுன்றது வரும்போது இந்த பகுதி தென்னை நார் தொழில் மையமாக மாறிச்சு. இங்கே எல்லாமே காயர் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி தான். பொள்ளாச்சியோட பொருளாதாரம் காயர் பேஸ்ட் இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
சமீப காலமாக ஒரு 4-5 வருடங்களாக இந்த இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப நலிவடைந்து விட்டது. இந்த இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கிறவங்க பல பேர் இண்டஸ்ட்ரியை வித்துட்டாங்க. பல பேர்த்தோட இண்டஸ்ட்ரி பேங்க்ல லோன்ல மூழ்கி போயிடுச்சு. பல பேரோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிடுச்சு. இந்த இண்டஸ்ட்ரிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. வேலை வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு, பொருளாதாரம் அதிகமாக இருந்துச்சு. அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. திடீரென்று வெள்ளையிலிருந்து ஆரஞ்சுக்கு மாற்றினாங்க அரசு. மாற்றிட்டு மறுபடியும் இப்போ வெள்ளைக்கு மாற்றிருக்காங்க. பக்கத்தில் இருக்க இடத்துக்காரங்க கிட்ட எல்லாம் அந்த பொல்யூஷன் பிரச்சனை இருந்துச்சு. அதை தாண்டி ஏற்றுமதியில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால நலிவடைந்து இருந்தது. இப்போ அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த துறையை வளர்ச்சி செய்ய வேண்டும் என்றால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பயிற்சி கூடம் வேணும், பயிற்சி நிலையம் வேண்டும், புதிதாக வரவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கணும், அது மாதிரி ஆராய்ச்சி பண்ணணுன்றாங்க. இந்த ஆராய்ச்சி மையம் கேரளாவில் இருக்குது. அதை இங்கே கொண்டு வரணுன்றது பெருவாரியான இங்கே தொழில் பண்ணுறவங்களோட வேண்டுகோளாக இருக்குது. அது மாதிரி இங்கே நிறையா வட இந்திய தொழிலாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அதை நெறிமுறைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு குடியிருப்புகள் வேண்டும், இந்த மாதிரியான கோரிக்கைகள் கேட்டிருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதற்கு அதுக்கு ஒரு பயிற்சி கைட்லைன்ஸ் மையம் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பொருள்லாம் வந்து இப்போ வெளிநாட்டில் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க இந்த காயர். இதை வந்து உள்நாட்டில் இதை பயன்படுத்துறதுக்கு அதிகமாக்கணும். அதுக்கு வந்து நாம் வந்ததுக்கப்புறம் இதுக்கு பெரிய பிராண்ட் அம்பாசிடர்ஸ் எல்லாம் கொண்டு வரணும். திரைப்பட நடிகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா narendramodi யே ஒரு பெரிய அம்பாசிடர். அவர் ஒரு பொருளை பயன்படுத்தினா உலகமே அந்த பொருளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது மாதிரி அம்பாசிடர்ஸ் எல்லாம் வச்சு உள்நாட்டுக்குள்ள இந்த காயர் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தும் போது அவங்களுடைய பொருளாதாரம் இன்னும் 10 மடங்கு அதிகமாகும். எப்படி திருப்பூர்ல டாலர் சிட்டி அப்படின்னு உலகத்துல எல்லாத்துக்குமே தெரியுதோ, அது மாதிரி பொள்ளாச்சியே காயர் சிட்டி அப்படின்னு சொல்லி உலகத்துல எங்க போனாலும் பொள்ளாச்சி காயர் சிட்டி அப்படின்றத அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ள தெரியப்படுத்தணும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.